டெய்லரிங்கில் சாதிக்கணும்னு நினைக்கிற அன்பு உள்ளங்களே அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, நாற்பது சைஸு கிராஸ் கட்டிங் பர்ஃபெக்டாக, அதாவது செல்ஃப் மெஷர்மெண்ட்டு. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா வந்து செல்ஃப் மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கிறதுங்கிறது உங்களுக்கு நான் வீடியோ போட்டுருவேன், பார்க்காதவங்க பாருங்கள். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ச கடைக்கு வரவங்க பார்த்திங்கன்னா அவங்களே வந்து தன்னைத்தானே அளவு எடுத்து கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதே பிரகாரம் நான் வந்து கட்டிங் பண்ணி கொடுத்தேன். பக்காவாக செட் ஆகிடுச்சு அவங்களுக்கு. அவங்க என்ன பண்ணாங்க, அண்ணா அதே மாதிரி எனக்கு வந்து மறுபடியும் தைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. அது பர்ஃபெக்டாக இருந்ததுனால தான் மறுபடியும் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதே மாதிரி நீங்கள் வந்து பர்ஃபெக்டாக தைக்கணுங்கிறது தான் என்னோடய ஆசைகள். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக வந்து அந்த மெஷர்மெண்ட் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும். நான் வந்து அந்த வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுங்க. இப்போ அது நான் எப்படி அதை வந்து கட் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. வீடியோ வந்து முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் தெரிஞ்சுக்கங்க. நிறைய விஷயங்கள் வந்து வீடியோவில் சொல்லியிருப்பேன், அது தெரிஞ்சுக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் என்னென்ன சொல்ல வந்தேங்க தெரியாது. ஏன்னா ஆல்ரெடி செல்ஃப் மெஷர்மெண்ட்டு போட்டிருக்கிறேன். அந்த மெஷர்மெண்ட் பிரகாரம் எதையெல்லாம் நான் வச்சு என்னென்னலாம் பண்ணியிருக்கேங்கிறது உங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். அப்போ தான் உங்களுக்கு வந்து பர்ஃபெக்ட் ஃபிட்டிங் வரும். அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கங்க. இடையில ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரியாது. அப்புறம் ப்ளவுஸ் வந்து ஷோல்டர் இறங்குற பிரச்சனை, ஃபிட்டிங் பிரச்சனை இதெல்லாம் வரும். அதனால தான் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். பாருங்கள், ஆல்ரெடி நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு வச்சு தான் உங்களுக்கு வந்து சொல்லித்தர போகிறேன். இந்த ஸ்கேலு, இது வந்து ஸ்லீவ் ஸ்கேலு, இது வந்து பார்த்தீங்கன்னா நெக்குக்காக ட்ராயிங் பண்ணுற ஸ்கேலு. புரிஞ்சுங்களா? இப்போதைக்கு இது மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது சைஸு, இது ஒன்றே கால் மீட்ரு துணி வந்து கொடுத்துருக்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆல்ரெடி ஏற்கனவே ஒன்று தைச்சி கொடுத்துட்டேன், பக்காவாக செட் ஆகிடுச்சு அவங்களுக்கு. அதே பிரகாரம் தான் மறுபடியும் நான் கட் பண்ண போகிறேன். இதே மாதிரி தான் நீங்களும் கட் பண்ணி ப்ராப்பராக ஃபிட்டிங்காக நல்லா குவாலிட்டியாக தைக்கணுங்கிறதுக்காக தான் நான் வந்து இந்த வீடியோ வந்து மெயினாக போடுறேன். பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வந்து இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக. கடைசியில் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா. அதனால் கடைசி வரைக்கும் பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது சைஸு நம்ம வந்து கட்டிங் பண்ண போகிறோம், கிராஸ் கட்டிங். அது தெள்ள தெளிவாக நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைனிங்கில் லைட்டாக பாருங்கள், இந்த இடத்துல பிசுறு மாதிரி வரும். அதுக்காக நீங்கள் வந்து இப்படி ஒரு கோடு போட்டுக்கோங்க. லைட்டாக தள்ளி வச்சு என்ன பண்ணுங்கள், ஆஃப் இன்ச்சு தள்ளி வச்சு ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஃபோல்டு வந்து இந்த பக்கம் வச்சுங்க, ஓப்பன் இந்த பக்கம் வச்சுங்க. தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டு வந்து அவங்க வந்து எவ்வளோ கேட்டாங்கன்னா ஹைட்டாக இருப்பாங்க. ஆல்ரெடி வந்து அவங்க எனக்கு இந்த ஹைட்டு வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அதே மாதிரி நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு இன்ச்சு வந்து அவங்க கேட்டுக்கிறாங்க ஹைட்டு வந்து. நான் ஆல்ரெடி எப்படி நான் கட் பண்ணி அவங்களுக்கு கொடுத்து செட் ஆச்சோ அதே பிரகாரம் தான் மறுபடியும் நான் பண்ணுறேன். அதை வந்து அவங்களுக்கு உங்களுக்கும் நான் தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் இதே மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ பதினஞ்சு ஹைட்டு கேட்டுக்கிறாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டரில் ஆஃப் இன்ச்சு பிடிக்கிறதுக்கு போய்டும், ஆஃப் இன்ச்சு. அப்போ பதினஞ்சில் வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன்.
இங்கே பாருங்கள், பதினஞ்சு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்து லைனிங் ப்ளவுஸு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதாவது பதினேழு இன்ச்சு கொடுத்தாங்க. மொத்த ஷோல்டர் அவங்க அளந்து என்கிட்ட சொல்லிட்டாங்க. சரிங்களா? இப்போ வந்து ஷோல்டரில் வந்து அவங்களுக்கு வந்து எப்படி வைக்கிறாங்கிறது பார்த்துக்குங்க. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பேக் கழுத்து வந்து பார்த்தீங்கன்னா லோ நக்கை தான் கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்கேருந்து கரெக்டாக ஒம்பது இன்ச்சு வச்சு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். சரிங்களா? ஒம்பது இன்ச்சு தான் அவங்க கேட்டிருக்கிறாங்க. இது லோ நக்கில் தான் வரும். சரிங்களா? இப்போ வந்து ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பன்னெண்டு இன்ச்சு நான் வச்சேன். சரிங்களா? பன்னெண்டுனா உங்களுக்கு வந்து எவ்வளோ வைக்கணும்னு கேட்டிங்கன்னா ஆறரை வைக்கணும். சரிங்களா? இங்கே பாருங்கள், இங்கே ஆஃப் இன்ச்சு போயிடும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துடும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நான் என்னெல்லாம் பண்ணணும் உங்களுக்கு வந்து சொல்கிறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. இப்போ வந்து இங்கேருந்து கரெக்டாக வந்து ஆறு இன்ச்சில் இப்படி ஒரு மார்க் பண்ணிங்க. இது வந்து எந்த மாதிரி மிஸ்டேக்கும் வராது, உங்களுக்கு ஃபிட்டிங் செம்மையாக வரும். புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், ஆறு இன்ச்சில் வச்சு இந்த மாதிரி எல் மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து அதாவது மார்க் பண்ணிங்க. இந்த ஸ்கேல் எடுத்துக்கங்க, அப்படி கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இப்படி மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது சைஸு இங்கே பாருங்கள், அதை வந்து ரெண்டாக போட்டோம்னா இருபது வரும். அதை பாதியாக போட்டோம்னா உங்களுக்கு வந்து பத்து வரும். சரிங்களா? உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, கரெக்டாக அவங்களுக்கு தேவையான மெஷர்மெண்ட் தான் வைக்க போகிறோம். இப்போ உங்களுக்கு வந்து டவுட் வரலாம், இதுலேருந்து நீங்கள் நாலஞ்சு ப்ளஸ் வைக்கணுமேனு. தேவையில்லை, ஏன்னா நெக் வந்து இங்கே போயிடுச்சு. சரிங்களா? இதுக்கு நேராக நெக் வந்து இது வரைக்கும் வந்ததுனா தான் நீங்கள் வந்து ப்ளஸ்ஸு ரெண்டு இன்ச்சு ஒரு இன்ச்சுங்கிறது அப்படி கொண்டு போகணும். இப்போ வந்து லோ நெக்காக இருக்கிறதுனால இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து இந்த இது வந்து உங்களுக்கு வந்து அதே நீங்கள் வச்சுக்கலாம், எக்ஸ்ட்ராலும் தேவையில்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு பத்து இன்ச்சு, அப்போ பத்து பத்து இருபது நாற்பது, சுற்றளவில் நாற்பது. அவங்களுக்கு வந்து பாடி சைஸு நாற்பது இன்ச்சு கரெக்டாக வந்துருச்சு. இது வந்து அப்பர் செஸ்ட்டு. சரிங்களா? அப்பர் செஸ்ட்டு தான் எடுத்துருக்குது உங்களுக்கு. நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம், புரிஞ்சுங்களா? அப்பர் செஸ்ட்டு தான் எடுத்து கொடுத்தாங்க. நான் அது பிரகாரம் தான் கட்டிங் பண்ணி கொடுத்தேன். அவங்க லோனு கேட்டாங்க, செட் ஆகிடுச்சு அவங்களுக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், பத்து இன்ச்சு வருதுங்களா? இதில் நம்ம வந்து ஒன்றரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வைப்போம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றரை, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், பதினொன்றரை. சரிங்களா? இதில் வந்து நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னு கேட்டிங்கன்னா ஒன்றரை இன்ச்சு நம்ம துணிக்கு போயிடும். சரிங்களா? அதாவது சைடில் எக்ஸ்ட்ரா துணி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இடுப்பு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ இருக்குன்னு கேட்டிங்கன்னா அதாவது முப்பத்தி ரெண்டு இருக்குது. சரிங்களா? அதாவது பதினாறு பதினாறு முப்பத்தி ரெண்டு. இது பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், எட்டு இன்ச்சு இப்படி வரும். சரிங்களா? இப்போ வந்து இது நாலாக போட்டால் அந்த மாதிரி வந்துடும். இப்போ இதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எக்ஸ்ட்ரா வச்சதெல்லாம் உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். எட்டுங்களா? நான் ரெண்டரை இன்ச்சு வச்சேன், ஒன்று ரெண்டு ரெண்டரை, அப்போ வந்து பத்தரை இன்ச்சு வரும். சரிங்களா? பத்தரை இன்ச்சு வச்சு அப்படியே ஒரு மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அப்படி வந்து கோடு போட்டுங்க. ஸ்கேல் அளவுக்கு இப்போ லைட்டாக தள்ளி வச்சு ஒரு மார்க் பண்ணிங்க. இது ஒன்றரை இன்ச்சு கணக்கு வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆம்கோல் வந்து அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு இன்ச்சு இருக்குது. அதாவது சுற்றளவில் பதினாறு இன்ச்சு இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே ஆஃப் இன்ச் தள்ளி வச்சுக்கோங்க.
இங்கே பாருங்கள், கரெக்டாக இப்போ ஏன்னா கோட்டுக்குள்ளே வெட்டுவோம், கரெக்டாக வந்துடும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், லாஸ்ட் வரைக்கும் கரெக்டாக ஒம்பது இன்ச்சு வந்துடும். சரிங்களா? இது தைக்கும் போது இங்கே தான் நம்ம வெட்ட போகிறோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து செட் ஆகிடும். இப்போ வந்து நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஷோல்டர், இந்த ஷோல்டருக்கு பார்த்தீங்களா, இது வந்து நம்ம வந்து எவ்வளோ வைக்கிறது அப்படிங்கிறது நான் வந்து அவங்களுக்கு வச்சதை நான் சொல்லிடுறேன். உங்களுக்கு இங்கே ஆஃப் இன்ச்சு விட்டுட்டு ரெண்டே கால் வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், ரெண்டே காலுங்களா, இங்கே ஒரு கால் இன்ச்சு பிடிக்க போயிடும். அப்போ வந்து ரெண்டரை இன்ச்சு இப்படி மார்க் பண்ணிங்க. கரெக்டாக ஸ்கேல் இப்படி வச்சுங்க. இங்கே பாருங்கள், இப்படி மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது பதினஞ்சு இன்ச்சு அதிகமாக ஹைட் இருக்கிறதுனால இது வந்து உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு வருது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், பதினஞ்சு வருதுங்களா. இதே வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு பன்னெண்டு வரைக்கும் போடுறாங்க அப்படின்னா பாருங்கள், இவ்வளோ தான் வரும். உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக சொல்கிறேன். ஹைட் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக இருக்காங்கன்னா பன்னெண்டு தான் வரும். அப்போ வந்து பாருங்கள், நெக் வந்து இவ்வளோ தான் வரும். பன்னெண்டு வச்சு வச்சிங்கனாலும் இவ்வளோ தான் வரும். பதிமூணு வச்சிங்கனாலும் இவ்வளோ தான் வரும். புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பதினஞ்சு இன்ச்சு ஹைட்டு அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து லோ நெக்கில் தான் வரும். நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆகிக்க தேவையில்ல என்ன இவ்வளோ பெருசு இருக்குன்னு. ஏன்னா ஹைட்டு வர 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 இது வந்து உங்களுக்கு மா மாறுபடும். இப்போ நீங்கள் வந்து பதிமூணு வைக்கிறீங்க, பன்னெண்டு வைக்கிறீங்கன்னா இங்கே தான் வரும். இல்லை நான் கொஞ்சம் மேலே ஏற்ற போகிறேன்னா நீங்கள் மேலே ஏற்றிக்கலாம். மேலே ஏற்றும் போது வந்து பார்த்தீங்கன்னா இதில் நாலு இன்ச்சு சுற்றளவில் அதிகமாக வைக்கணும். உங்களுக்கு புரியும் நினைக்கிற பாருங்கள். இந்த ஸ்கேல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்கேலுக்கு மேலே இப்படி போயிடுச்சுன்னா, இந்த கோட்டுக்கு பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலே போயிடுச்சுன்னா நீங்கள் நாலு இன்ச்சு அதிகம் பண்ணணும். இந்த ஸ்கேலுக்கு இந்த பக்கம் ஒரு இன்ச்சு இறங்கி வந்துருச்சுன்னா ரெண்டு இன்ச்சு வைக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒம்பது இன்ச்சு இந்த மாதிரி தாண்டிட்டீங்க அப்படின்னா என்ன மெஷர்மெண்ட்டு, நாற்பது இன்ச்சுனா நாற்பது இன்ச்சு மட்டும்தான் நீங்கள் அப்பர் ஜஸ்ட் என்ன வருதோ அதான் வைக்கணும். எக்ஸ்ட்ராவாக வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த சைடில் வந்து துணி நிற்கும், ஷோல்ட்ரு இறங்கி இறங்கி போயிடும். உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக நான் தெ தெளிவுபடுத்துகிறேன். இப்படி தான் வந்து முறையாக கட் பண்ணணும். சரிங்களா? ஓகே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நெக் வந்து மார்க் பண்ணியாச்சு. இப்போ வந்து யூ நெக்கா, ரவுண்ட் நெக்கா, அதாவது டைமண்ட் நெக்கு, பா நெக்கு, நீங்கள் எது வேணாலும் நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தைக்கிறவங்க, நான் இப்போ தான் ட்ரை பண்ண போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணுங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரவுண்டு you இதை இதை தவிர வேறு எதுவுமே கட் பண்ண வேணாம். இதில் செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து மற்ற மாடலுக்கு நீங்கள் போய்க்கிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதை கட் பண்ணிடலாம். இது பாருங்கள், இந்த கோட்டில் இருக்கிறத எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது கரெக்டாக கோட்டுக்கு வெளியில் வெட்டிட்டு வாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், கோட்டுக்கு வெளியே வெட்டுங்க. கோட்டு உள்ளே வேண்டாம், கோட்லேயும் வெட்ட தேவை. நீங்கள் அழகாக இப்படியே வெட்டிட்டு வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நெக்கு வந்து நம்ம அப்புறமா வெட்டிக்கலாம். இங்கே வந்து அர்க்காத் போடுறது போட்டுருங்க. இப்போ வந்து இதை வந்து என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, கிராஸ் கட்டிங் நம்ம வந்து போட போகிறோம். இது எப்படி கட் பண்ணுறதுங்கிறது ப்ராப்பராக பார்த்துங்க. நான் உங்களுக்கு தெளிவாக அதெல்லாம் சொல்லிடுறேன், பார்த்துக்குங்க.
ஏன்னா நிறைய பேர்த்துக்கு என்னோடய அனுபவத்தில் நான் நிறைய பேர்த்துக்கு வந்து மெஷர்மெண்ட் எடுத்து கட் பண்ணி கொடுத்து இது வரைக்கும் ஃபெயிலியர் ஆனதில்லை. நீங்களும் அதே மாதிரி வந்து கரெக்டாக கட்டிங் பண்ணி பழகிங்க. அப்போ தான் வந்து எந்த விதமான மிஸ்டேக்கும் வரவே வராது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் கட்டிங்க்கு நீங்கள் இப்படி போட்டுக்குங்க. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், பார்த்துங்க. கரெக்டாக இப்படி போட்டுங்க. போட்டுட்டு இப்படி சும்மா வச்சுக்கோங்க ஸ்கேலு, சரிங்களா? ஏன்னா அங்கிட்டு நகராமல் இருக்கிறதுக்காக தான். இல்லை நீங்கள் வெயிட் வேறு எதனாலும் வச்சுக்கலாம். இவர் கரெக்டாக இப்படி மார்க் பண்ணிங்க. அது மேலேயே கரெக்டாக பொறுமையாக அப்படி மார்க் பண்ணிங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கமெண்ட் பாக்ஸில் வந்து உங்களுக்கு புரிஞ்சதா புரியலையா இல்லை என்ன ஏது எந்த விதமான சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் வந்து கேளுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுவேன். உங்களுக்கு எந்த மாதிரியான வீடியோக்கள் வேணுங்கிறத அதையும் ரிப்ளை பண்ணுங்கள், கண்டிப்பாக போடுறேன். நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் வந்து வந்துகிட்டே இருக்கும், நீங்கள் பார்த்து நிறையா தெரிஞ்சுங்க. டைமிங்கிறது இருக்குது, அந்த டைம் பிரகாரம் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கலாம், நீங்கள் எதிர்பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி மார்க் பண்ணிங்க. இப்போ நெக்ஸ்ட் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், முக்கால் இன்ச்சு தள்ளி வச்சு மார்க் பண்ணிங்க இப்படி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோடு பார்த்தீங்களா, நம்ம போட்டு பார்த்தீங்களா, இதை வந்து மார்க் பண்ணுற, அதாவது மடிக்கிற இடம், இங்கே ஒரு கோடு போட்டுங்க. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு கோடு போட்டுங்க, புரிஞ்சுங்களா? இப்போ வந்து இதை வந்து எடுத்து வச்சுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், கரெக்டாக ஸ்கேல் அளவுக்கு லைட்டாக தள்ளி வச்சுங்க போதும், ஒன்றரை இன்ச்சு வந்துடும். இப்படி மார்க் பண்ணிங்க. கரெக்டாக பாருங்கள், இங்கே மார்க் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, ஷோல்டர்கிட்ட கரெக்டாக ஸ்கேலை கரெக்டாக அப்படி நேராக வச்சுக்கோங்க. வச்சு மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இப்போ முக்கால் இன்ச்சு தள்ளி வச்சு இப்படி ஒரு கோடு போட்டுக்கோங்க. இது ஏன் அப்படி போடுறோம் அப்படிங்கிறது வந்து சில பேருக்கு டவுட் இருக்கலாம், சந்தேகங்கள் இருக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேக்கோட ஃப்ரண்ட்டு கொஞ்சம் வந்து இந்த இடத்துல டைட்டாக இருக்கும், போட்டாங்கன்னா இந்த இடத்துல வந்து ஷோல்டர் வந்து இறங்க விடாது. அதனால் இந்த முக்கால் இன்ச்சு வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. நீங்கள் இந்த முக்கால் இன்ச்சு இங்கே வருது பார்த்தீங்களா, இந்த முக்கால் இன்ச்சு இங்கே வரும்போது உங்களுக்கு ஆவரேஜ் ஆகிடும். அதனால் பிரச்சனை இல்லை, எதுவுமே வந்து டைட்டுங்கிறது வரதுக்கு வாய்ப்பு இல்லை. கிராஸ் கட்டிங்னால கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் கட்டிங்கில் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து முக்கால் இன்ச்சு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து ஷோல்டர் இறங்காது, கழுத்து வந்து இந்த இடத்துல ஃபிட்டாக கிடைக்கும், ஃபிட்டாக இருக்கும். அதுக்காக சொல்ல வரேன். இப்போ முடிஞ்சிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு வந்து நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ கேட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது பாருங்கள், அதாவது ஏழு இன்ச்சு கேட்டிருக்கிறாங்க. இங்கே பாருங்க, அதாவது பாருங்க ஸ்ட்ரைட்டில் காட்டுறவங்களுக்கு ஏழு இன்ச்சு கேட்டிருக்கிறாங்க, சரிங்களா? இப்போ இந்த ஏழு இன்ச்சில் வந்து நான் வந்து இப்படி மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த யோக் பட்டி இருக்குது பார்த்தீங்களா? யோக் பட்டி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மூன்றரை இன்ச்சு நான் வச்சுருக்கிறேன். சரிங்களா? இது பாருங்கள், மூன்றரை இன்ச்சு. அதே மாதிரி ஆப்போசிட்லேயும் மூன்றரை இன்ச்சு வச்சுக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெயின் டாட் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாலு இன்ச்சு வச்சுருக்கிறேன் நான். அதாவது நாலே கால் வச்சு இந்த இடத்துல மார்க் பண்ணிங்க. இப்போ இதோட ஹைட் வந்து எவ்வளோ இருக்குன்னு எவ்வளோ வச்சேன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கரெக்டாக மேலே ஆஃப் இன்ச்சு விட்டுட்டு இங்கே பாருங்கள், கரெக்டாக நான் வந்து பதிமூன்று இன்ச்சு வச்சுருக்கிறேன். புரிஞ்சுங்களா உங்களுக்கு? இப்போ புரியும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்படி வந்து வச்சுக்கோங்க, ஸ்கேலை இப்படி மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதோட ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக மூணு இன்ச்சு வச்சுக்கோங்க. இப்போ இந்த இடத்துல வரும். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஸ்கேல் அப்படி வச்சுக்கோங்க, கரெக்டாக அப்படி மார்க் பண்ணிங்க. இந்த அகலம் வந்து எவ்வளோ வச்சேன்னு கேட்டிங்கன்னா இந்த பக்கம் ஒன்றரை, இந்த பக்கம் ஒன்றரை வச்சுருக்கிறேன். அவ்வளோதான். இதை வந்து அப்படியே என்ன பண்ணுங்கள், கரெக்டாக அந்த இடத்துலேருந்து இப்படி மார்க் பண்ணிங்க. கரெக்டாக இதையும் வந்து ஸ்கேலை கரெக்டாக வச்சுக்கோங்க, வச்சு இப்படி மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து இங்கே பாருங்கள், அவ்வளோதான், இப்படி மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், கரெக்டாக இந்த பெண்டு வருது பார்த்திங்களா, அந்த இடத்துல கரெக்டாக அப்படி ஸ்கேலை வச்சுக்கோங்க. ஃபுல்லாக இழுத்துறாதீங்க. இங்கே பாருங்கள், லைட்டாக வந்து இப்படியே பண்ணிடுங்க. அவ்வளோதான், பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிடும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், இந்த இடத்துலேருந்து இப்படி ஒரு மார்க் பண்ணிங்க. அவ்வளோதான். இப்போ வந்து இதோட நீளம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு ஒரு டவுட் வரலாம். பாருங்கள், மூணு இன்ச்சு வரும். சரிங்களா? பாருங்கள், இது வந்து மூணே கால் இன்ச்சு முறை வரும். அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோதான். இப்போ நெக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ரவுண்ட் நெக் தான் கேட்டுருக்குறாங்க. இது பாருங்கள், இந்த ஸ்கேலை வச்சு அழகாக நீங்கள் இப்படி மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து நான் இந்த இது பிரகாரம் தான் நான் கட் பண்ணியிருக்கிறேன். இது அவங்களுக்கு செட் ஆகிடுச்சு பக்காவாக. நம்மளுடைய மெஷர்மெண்ட்டு எப்படி எடுக்கிறதுங்கிறத பார்த்து அவங்க எடுத்து வந்து கொடுத்த பிரகாரம் கரெக்டாக வந்துருச்சு. இதில் வந்து மெஷர்மெண்ட் எடுக்கிறவங்க கரெக்டாக பக்காவாக எடுத்துட்டிங்கன்னா எந்த விதமான மிஸ்டேக்கும் வராது. அதை மெயினாக பார்த்துக்கோங்க. கொஞ்சம் லூஸ் விட்டு எடுத்துட்டிங்கன்னா பிரச்சனை வந்துடும். நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோ பார்த்து நம்ம கஸ்டமர் வந்து நம்மகிட்ட வந்து டைமிங் வந்து ஆகுது அப்படின்னு நினச்சிட்டு அவங்களே வந்து மெஷர்மெண்ட் எடுத்து வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ அது பிரகாரம் தான் நான் வந்து உங்களுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். இதே மாதிரி எல்லோரும் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்கன்னா நமக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டைமிங் நமக்கு வந்து சேவிங் சேவ் சேவ் ஆகும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது அழகாக ஒன்றா நான் கட் பண்ணிக்கிறேன். இது எல்லாமே அப்படியே பாருங்கள், அழகாக வந்து கோட்டுக்கு உள்ளே அப்படியே வெட்டிட்டு வாங்க. இந்த இடத்துல அர்க்காத் போட்டுக்கோங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதை வெட்டியாச்சு. இப்போ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா பேக் வந்து நம்ம வந்து இதை வந்து மார்க் பண்ணி வச்சுக்கிறோம். இதையும் கட் பண்ணிக்கலாம். அவ்வளோ. இது வந்து அப்படியே கோட்லேயே அப்படியே கோட்டுக்குள்ளே அப்படியே வெட்டிக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்லீவ்ஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவ்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கேட்டிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது இன்ச்சு கேட்டிருக்கிறாங்க கை நீளம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒம்பது இன்ச்சு கை நீளம். துணி இருந்ததுன்னா வந்துடும். இது பாருங்கள், ஆல்ரெடி கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. துணி கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஜாயிண்ட் பண்ணுற மாதிரி வரும். அதை மெயினாக பார்த்துக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கை நீளம் வந்து பார்த்திங்கன்னா இது பாருங்கள், ஒம்பது இன்ச்சு கேட்டிருக்காங்க. இங்கே ஒரு மார்க் பண்ணிங்க. இப்படி தள்ளி வச்சு ஆஃப் இன்ச் தள்ளி வச்சு ஒரு மார்க் பண்ணிங்க. கை நீளம் வந்து ஒம்பது இன்ச்சு அவங்களுக்கு தேவை. சரிங்களா? இப்போ இங்கே ஆஃப் இன்ச்சு போயிடும். இங்கே ஆல்ரெடி ஆஃப் இன்ச்சு இங்கே போயிடுச்சு. இங்கே தான் கட் பண்ண போகிறோம். புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இப்படி வச்சுக்கோங்க, இப்படி மார்க் பண்ணிங்க. இப்போ அப்படியே ஒம்பது இன்ச்சு அப்படியே ஆப்போசிட்டில் அப்படி வச்சுருங்க. ஈஸியாக இருக்கும் பாருங்கள். அவ்வளோதான். மூணு இன்ச்சில் இப்படி மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கேல் வந்து பார்த்திங்கன்னா இது பாருங்கள், உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். வாங்கி வச்சிங்க, வாங்காதவங்க பாருங்கள். அவ்வளோதான். இது வந்து அப்படியே இப்படி மார்க் பண்ணிடுங்க. இப்போ லைட்டாக மேலே என்ன பண்ணுங்கள், இது லைட்டாக ஒரு இன்ச்சு மேலே ஏற்றி வைங்க. இது வந்து ஆம்கோலுக்கு சைஸ்க்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும். அந்த சைஸ் வர வர நான் உங்களுக்கு நான் சொல்கிறப்ப தான் புரியும். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு ஒரு இன்ச்சு அவ்வளோ வந்து இருந்தாவே போதும். ஒன்றரை இன்ச்சு வரைக்கும் வச்சுங்க. ஸ்கேல் வந்து ஒரு இன்ச்சு மேலே ஏற்றி வச்சுங்க. இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது பாருங்க, அவ்வளோதான். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கை ஓப்பன் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பத்து இன்ச்சு கேட்டிருக்கிறாங்க. சரிங்களா? அதாவது பத்து இன்ச்சு தான் வச்சுருக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஒன்றரை இன்ச்சு நம்ம வந்து இங்கே இப்போ துணி விட வந்துங்களா, அது அப்போ வந்து ஆறரை இன்ச்சு நான் இங்கே வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆம்கோல் வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட நான் சொன்னது தான். அதாவது எட்டு எட்டும் பதினாறு இன்ச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே எட்டு இன்ச்சு தான் நம்ம வைக்கணும். ஒன்றரை இன்ச்சு இப்போ அதாவது அதிகமாக வைக்க துணி விடு வந்துறீங்களா, அதை வச்சு ஒம்போதரை இன்ச்சு கணக்கு பண்ணிங்க. பாருங்க, கரெக்டாக இங்கே ஒம்பதரை வைங்க. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். க கரெக்டாக அப்படியே டேப்பை பிடிங்க. இங்கே பாருங்கள், எப்படியே கொண்டு வாங்க. கரெக்டாக பாருங்கள், இந்த இடத்துல வந்துருச்சு. இப்போ வந்து என்ன பண்ணுங்கள், கரெக்டாக அப்படியே கையில் வச்சுக்கோங்க. இப்படி போ இப்படி கோடு போட்டுருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், தைக்கும் போது இப்படி தான் வரும்.
தைக்கும் போது இந்த இதுதான் நமக்கு வரும். ஒன்றரை இன்ச்சு இங்கே போயிடும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ஒரு சிலர் வந்து இது வந்து எக்ஸ்ட்ரா வெட்டிட்டீங்க, ஆம்கோல் வந்து நீங்கள் வெட்டும் போது எக்ஸ்ட்ரா வெட்டிட்டீங்கன்னா இப்படி போயிடும். இந்த அக்கள் வந்து உட்காராமல் ஷோல்டர் இறங்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். மெயினாக வந்து அதை பார்த்துக்குங்க. என்ன இருக்குதோ நீங்கள் அதை தான் வைக்கணும். ஆம்கோல் என்ன இருக்குதோ அதை வச்சிங்கன்னா மட்டும் தான் இந்த இடத்துல ஃபிட்டிங் கிடைக்கும். அப்போ தான் ஷோல்டர் இறங்காமல் வந்து இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து இதை கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், இப்போ வந்து இதை கட் பண்ணி எடுத்துட்டோம். இந்த இடத்துல வந்து ஒரு அர்க்காத்து போட்டுக்குங்க. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நீங்கள் வந்து ரெண்டு துணி எடுத்துக்கோங்க. நீங்கள் அப்படியே வச்சு கட் பண்ணிக்கலாம். இங்கே ஒன்று ஒன்றரை இன்ச்சுக்கு மேலே தான் நீங்கள் வெட்டணும். இங்கேருந்து கீழேருந்து போயிடாதீங்க. அப்போ ஸ்லீவ்ஸ் வந்து சைடு அடிக்கும்போது ப்ராப்ளம் வரும். இப்போ பாருங்கள், ஒன்றரை இன்ச்சுலேருந்து இப்படியே போயிடுங்க. மேலே வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றரை வரைக்கும் கனெக்ட் பண்ணி வெட்டிடுங்க. அவ்வளோதான். இப்போ இது ஃப்ரண்ட்டு தாங்கிறது தெரியணுங்கிறதுக்காக இந்த இடத்துல ஒரு அர்க்காத்து ஒன்று போட்டுங்க. அவ்வளோதான், முடிஞ்சுது. இப்போ நம்ம வந்து ஸ்லீவ்ஸும் வெட்டிட்டோம். இப்போ வந்து யோக் பட்டி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், துணி அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து ரெண்டு ஒரே நேரத்தில் நீங்கள் வெட்டிக்கலாம். இங்கே பாருங்கள், துணி இந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் ஒரே நேரத்தில் விட ரெண்டு போட்டு வெட்டிக்கிங்க. ஏன்னா ஒரே அடியாக வேலை முடிஞ்சிருக்கிறதுக்காக நான் சொல்ல வரேன். இல்லைன்னா நீங்கள் வந்து அப்புறமா விட நீங்கள் போ போட்டு விட வெட்டிக்கிங்க. இங்கே பாருங்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யோக் பட்டி வந்து எவ்வளோ வெட்டுறது அப்படிங்கிறது பார்க்கலாம். இங்க பாருங்க, இதை செக் பண்ணிங்க. இந்த மாதிரி செக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து முன்ன பின்ன வராமல் கரெக்டாக வந்துடும். ஆறு ஒம்பதரை, சரிங்களா, ஒம்பதரை இன்ச்சு இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு மார்க் படி பண்ணிக்கங்க. ஒம்பதரை இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கரெக்டாக வச்சு மார்க் பண்ணிங்க. இப்போ வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒம்பதரை இன்ச்சில் வச்சு மார்க் பண்ணிட்டோம். ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மூன்றரை இன்ச்சு ஆல்ரெடி வச்சு மார்க் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சரை வச்சு மார்க் பண்ணிங்க. பாருங்க, கரெக்டாக வந்து அஞ்சரை வச்சு மார்க். இப்போ புரியும் நினைக்கிறேன். அவ்வளோதான். இப்போ வந்து இதை வந்து அழகாக அப்படியே கோட்டில் அதை வெட்டிடுங்க. அவ்வளோதான். இது வந்து பார்த்திங்கன்னா பட்டிக்கு நம்ம நெக்கு வந்து அதாவது எம்மிங் அது அந்த இதுக்கெலாம் இது வந்து தேவைப்படும். இது வந்து பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஆல்ரெடி வெட்டிட்டாங்க. யோக் பட்டி அப்படியே ரெண்டாக அப்படி போடுங்க.
போட்டுட்டு என்ன பண்ணுங்கள், இங்கே வந்து ஒரு முக்கால் இன்ச்சு ஒரு இன்ச்சு விட வச்சுக்கோங்க. இங்கே பாருங்க, அப்படியே போயிடுங்க. அப்படியே வளைச்சி மார்க் பண்ணிங்க. கட் பண்ணும்போது இங்கே பாருங்க, இப்படி ஸ்ட்ரைட்டாக அப்படி கிராஸாக போடாதீங்க. லைட்டாக இந்த பக்கம் திரும்பின மாதிரி கத்திரி பிடிங்க. லைட்டாக திரும்பின பிடிச்சிங்கன்னா அந்த இடத்துல வளைவு வரும். அதுக்காக சொல்ல வரேன். அவ்வளோதான், புரிஞ்சுங்களா? இப்போ பாருங்கள், இது நம்ம வந்து கட் பண்ணிட்டோம். புரிஞ்சுங்களா? இப்படி வரணும், அவ்வளோதான். இப்போ வந்து வந்து செல்ஃப் மெஷர்மெண்ட்டில் இப்படி தான் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக வந்து கட்டிங் பண்ணணும். இது பக்காவாக ஃபிட்டிங் வந்து செம்மையாக இருக்குன்ட்டாங்க. இப்படி தான் வந்து வரும். சரிங்களா? உங்களுக்கு எந்த விதமான மிஸ்டேக்கும் வராது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், லைனிங் தான் நம்ம வந்து வெட்டணும். இப்போ வந்து ஒரிஜினல் போட்டு கட் பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் தான் நம்ம கட் பண்ணுறோம். இப்போ இந்த ஒயிட் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பைப்பிங் வைக்க சொல்லியிருக்கிறாங்க. அதனால் வந்து நான் வந்து அதை வந்து ஒயிட் வந்து பெஸ்ட்டாக நான் வெட்டியிருக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் லைட்டாக வந்து துணி வெட்டி இந்த மாதிரி நீங்கள் பைப்பிங் வச்சிங்கன்னா செம்மையாக இருக்கும். இப்போ வந்து பாருங்கள், பார்டர் வந்து ரெண்டு பக்கமும் வருது. துணி ஒரு சிலருக்கு பத்தாமல் இருந்ததுன்னா நீங்கள் வந்து பார்டர் வச்சிங்க, அழகாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள், நான் வந்து பார்டர் சின்னதாக வந்து வைக்கிறேன், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், அதாவது இந்த பார்டர் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக வந்து பேக்கில் வச்சுக்கலாம். இது வந்து மடிக்கிறதுக்கு இப்படி போயிடும், இதுலேயே மடிச்சுக்கலாம். வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்துடும். இல்லை ஒரு சில பார்டர் வேணாம்னா மேலே வச்சுக்கலாம். இல்லை எனக்கு வந்து பார்டர் வேணும்னா நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். உங்களுக்கு ஒரு சிலர் பேக்கில் பார்டர் கேட்க மாட்டாங்க, ஒரு சிலருக்கு வந்து பேக்கில் பார்டர் கேட்பாங்க. சின்னதாக நான் வைக்கிறேன், நல்லா தான் இருக்கும். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், இதை வந்து அப்படி நான் கட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இது வந்து கிராஸ் கட்டிங்கு. இப்போ வந்து லைனிங் வந்து நம்ம கிராஸில் வெட்டிட்டோம். இதே வந்து கிராஸில் தான் போடணும். மறந்து வாக்கில் ஸ்ட்ரைட்டில் போட்டு கட் பண்ணிடாதீங்க. இங்கே பாருங்கள், கரெக்டாக அப்படி போட்டுக்கங்க. பார்த்தீங்களா, அழகாக வந்து உட்காந்துருச்சு. ரொம்ப ஈஸியாக வெட்டலாம். ஒரு அளவு ப்ளவுஸ் வச்சு டக்கு டக்குன்னு எவ்வளோ ஸ்பீடாக வெட்டுறது அப்படிங்கிறது எல்லாம் நிறைய வீடியோக்கள் நான் போடுறேன். நீங்கள் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கங்க. நிறையா மெத்தடில் வந்து கட்டிங் பண்ணலாம். உங்களுக்கு எதெல்லாம் செட் ஆகுதோ அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட்டு வெட்டிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்லீவ்ஸ் வந்து வெட்ட போகிறோம். இப்போ இந்த ஸ்லீவ்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து ஜாயிண்ட் போடுற மாதிரி தான் வரும். சரிங்களா? வந்து ரெண்டாக போட்டோம்னா பத்தாம் போகும். அதனால் உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே பாருங்கள், ஓப்பன் பண்ணி கட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, இந்த இடத்துல கொஞ்சம் லைட்டாக நம்ம துணி வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி வரும். அதனால் வந்து இது வந்து நான் ஸ்ட்ரைட்டாக நான் வெட்டிக்கிறேன். பாருங்கள், அப்படியே வெட்டி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த ஒயிட் துணி வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல கொடுத்தீங்கன்னா இந்த இடத்துல நெக்குக்கும் பைப்பிங் கொடுத்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். அது பண்ணுங்கள். ஏன்னா புடவை ஃபுல்லாக இதான் வருது, இது வந்து அங்கங்கே வர்றதுனால நல்லாயிருக்கும். இது வந்து சிம்பிளாக வந்து நீங்கள் தைச்சிக்கலாம். கழுத்து பைப்பிங், கையில் வந்து ஓரத்தில் பைப்பிங் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பேக்கு ஃப்ரண்ட்டு கையெல்லாம் வெட்டிட்டோம். யோக் பட்டி வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், துணி இங்கே இருக்குது. இதில் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இது எக்ஸ்ட்ரா அந்த ஒரு பிரச்சனை இல்லை, நம்ம தைச்சிட்டு வெட்டிக்கலாம். நம்ம சொல்லிட்டேன், இது வந்து நம்ம வந்து பைப்பிங்க்கும், அதாவது நெக் பைப்பிங் கைக்கும் கூட பைப்பிங் மாதிரி வச்சோம்னா நல்லாயிருக்கும். இதில் நீங்கள் நூல் பைப்பிங் வைக்கிறதாலும் வைங்க, இல்லை நான் நார்மல் பைப்பிங் வைக்கிறதாலும் வைக்கலாம், அது நம்ம இஷ்டம் தான். நூல் பைப்பிங் வச்சிங்கன்னா கொஞ்சம் டைமிங் ஆகும், ஆனால் ஃபினிஷிங் செம்மையாக இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். நூல் பைப்பிங் எப்படி வைக்கிறதுங்கிறது தேவைன்னா நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன். அந்த நூல் பைப்பிங் வந்து அதுக்கு தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஓகே.